Metro view viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சௌந்தர்யா. இன்னைக்கு நம்ம வேறு ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களுக்கு வந்திருக்கோம். அது வேற ஒன்றும் இல்லை, அரசியல் தகவல். அன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இன்னைக்கு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள், கேள்விகள் எல்லாமே உள்ளே இருக்கு. அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க ஐயாவை சந்திப்போம். ஐயா யாரும் இல்லை, நம்ம gopu siddhar ஐயா அவர்கள் தான். மாந்திரிகம், பில்லி சூனியம் இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு சொன்னார். இப்போ அரசியல் தகவல் பற்றியும் ஐயா இதில் பற்றி என்ன சொல்ல போறாரு அப்படின்றத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போது மிகப்பெரிய ஒரு நடிகர் அரசியல் களத்தில் குதிப்பார் அப்படின்னு நீங்கள் தான் இதை முதல் முதல் சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமாம்மா,
இது எப்படி ஐயா? அவர் இத்தனை கட்சிகள் இருக்கு, அதாவது நம்ம நிறைய கட்சிகள் இருக்கு, அந்த கட்சிகள்லாம் தாண்டி அவர் வந்து முன்ன நின்றுவாரா?
கண்டிப்பாம்மா. அதாவது கேப்டன் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போதும் இதை மாதிரி நிறையா கட்சிகள் இருந்துச்சு. ஆனால் எல்லா கட்சியும் தாண்டி அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்த மூணாவது எலெக்ஷன்லேயே வந்து எதிர்கட்சியாக வந்து உட்கார்ந்தது ஒரு மாபெரும் பலம். ஆனால் கேப்டன் அவர்களை விட இன்னைக்கு வந்து விஜயோட இந்த கட்சி ரீதியான வீரியம் அதிகமாக இருக்குது. அவரோட நகர்வுகள் நிறையா இருக்குது.
ம்
ஸோ இதை வந்து நான் முன்னாடி, அதாவது இவர் vijay அவர்கள் வந்து மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவர் வந்து தமிழக அரசியலில் வந்து ஒரு மாபெரும் மாற்றத்தை உண்டாக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன்.
ம்
அது நிறையா சேனலில் வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே ஸ்பீடோட தான் அந்த vijay அப்படின்ற குதிரை தவெக இது வந்து வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து மற்ற நீங்கள் கேட்குற மாதிரி மற்ற சின்ன கட்சிகளோ பெரிய கட்சிகளோ அது வந்து சென்ட்ரலோ ஸ்டேட்டோ ஏதோ ஒன்று, ஆக மொத்தம் எல்லாரையும் மீறி அவர் வந்து ஓட்டப்பந்தயத்தில் வந்து ஒல்லியாக இருக்கிறனா குண்டாக இருக்கிறனா இல்லை, அந்த ஒரு ஒரு தைரியம் அவனுக்கு வந்து அந்த கிரக நிலைகள் வந்து சப்போர்ட்டாக இருக்கணும்.
ம் ம்
ஸோ இன்னைக்கு விஜய்க்கு வந்து எல்லா அவரை சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் அவருக்கு வந்து சாதகமாக இருக்குது. ஆன்மீக ரீதியாக சொல்ல போனால் இன்னைக்கு vijay வந்து இப்போ வர election 2026 கண்டிப்பாக 4 கட்சி ஒன்றா சேர்ந்து அவரை எதிர்த்து நின்னாலும் அவர் தான் எதிர்கட்சி இல்லைன்னா ஆளுங்கட்சி, இந்த ரெண்டு முக்கிய இடத்துக்கு வந்துடுவார்.
ம் ஓ, மிகப்பெரிய ஒரு இடத்த சந்திப்பார் அப்படின்னு சொல்றீங்க.
மாபெரும் மாற்றத்தை வந்து கொடுப்பார் கண்டிப்பாக.
Okay okay. இப்போ இந்த ஏடிஎம்க்கும் பிஜேபி இது ரெண்டும் ஒன்று சேருமா?
இல்லை, சேர்ந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
அப்படிங்களா?
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாதான் இந்த, ஏன்னா இப்போ இருக்கிற இயக்கங்கள் வந்து இப்போ நிறைய பேர் வந்து கட்சி ஆரம்பித்தாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு டஃப்பு கொடுப்பாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல.
ம்
ஸோ vijay ஆரம்பித்த நேரம் வந்து சரியான நேரத்தில் ஆரம்பித்தார். இன்றைக்கி இளைஞர் பட்டாளம் மொத்தமும் வந்து vijay பின்னாடி வந்து தொடர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ 10 பேர் நடந்த இடத்துல இன்றைக்கி லட்சம் பேர் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவர் பின்னாடி.
ம்.
ஸோ இந்த மாற்றத்தை வந்து இந்த ஒரு எதிர் சக்தியாக வந்து இது பண்ணணும்னா இப்போ மற்றவங்க வந்து ஒன்றா சேர்ந்தால் மட்டும்தான் அவரை வந்து எதிர்க்க முடியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு மாற்றத்தை வந்து கொடுத்துருக்காரு, கொடுப்பாரு, நடக்கும். தமிழக அரசியலில் வந்து ஒரு பெரிய மாற்றம் தவெக கண்டிப்பாக பண்ணும்.
ஓ,
அது vijay தலைமையில் கண்டிப்பான ஒரு மாற்றம் நடக்கும்.
இப்போ நமக்கு நல்ல நல்லது செய்வார் அப்படின்னு சொல்ல வர்றீங்க இல்லையா?
அவர் நல்லது செய்கிறாரோ கெட்டது செய்கிறாரோ, நமக்கு வந்த தகவல் தமிழக அரசியலில் வந்து ஒரு மாபெரும் மாற்றத்தை வந்து ஒரு புதுசாக வர ஒரு நடிகர் வந்து பண்ணுவார் அப்படின்னு வந்துச்சு.
ம்
அந்த அதாவது ஆன்மீக ரீதியாக வந்த தகவலை நான் வந்து வெளியே சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி அவர் மாநாடு அறிவித்தார்.
ம்.
அந்த மாநாட்டில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய மக்கள் கடல்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருந்துச்சு.
இப்போ நிறைய கட்சிகள் சேர்ந்து சண்டை போட்டுக்கிறாங்க, நம்ம டெய்லி பார்த்துட்டு வரோம். இது எப்படி சார், இதுக்கு தீர்வே கிடையாதா?
இல்லைம்மா, அது அரசியல்னாலே சண்டை தானே.
ம்
அது வந்து ஒரே கட்சிக்குள்ளேயும் சண்டை நடக்கும், ஆப்போசிட்லேயும் சண்டை நடக்கும்.
ம்.
இது வந்து என்னன்னா இப்போ தொடர்ச்சியாக வந்து ஒரு இப்போ ஆகாத ராசியும் எதிர்மறையான ராசியும் ஒன்றா சேர்ந்தா என்ன ஆகும்?
சண்டை வரும்.
ஸோ அதே மாதிரி தான் இந்த ரெண்டு விஷயமும் வந்து எப்பயுமே வந்து கீரியும் பாம்புமாக தான் எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மற்ற கட்சி தலைவர்கள் அப்படி தான் இருப்பாங்க. இந்த election நேரத்தில் மட்டும் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க.
ம்
ஸோ இப்போ அப்படி ஒன்றா சேர்ந்தாதான் இந்த vijay அப்படின்ற ஒரு மாபெரும் சக்தியாக மாறி நிற்கக்கூடிய ஒரு சக்தியை அடிக்கணும்னா இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாதான் ஆகும். ஸோ சேருவாங்க, கண்டிப்பாக சேருவாங்க.
ம்.
அவரை எதிர்க்கிறதுக்கு சேருவாங்க. ஆனால் அதையும் தாண்டி vijay வந்து ஒரு முக்கியமான இடத்துல வந்து உட்காருவார். இது வந்து சித்தர்கள் வாக்கு, இது பொய்யாவே ஆகாது. நான் இப்பயும் அடித்து சொல்கிறேன், எல்லா வீடியோவிலும் சொன்னது தான்.
இப்போ vijay அவர் வந்து கூட்டணியா நம்ம அந்த இதுல இருந்து வருவாரா, இல்ல தனித்துவமா வந்து அவர் ஜெயிச்சு மேல வந்துருவாரா?
இல்லை, vijay வந்து நம்ம அனுபவத்தில் நம்மளோட இதில் சொல்கிறோம், vijay வந்து யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டார்.
ம்.
அவர் வந்து அவர் தன்னிச்சையாக நின்று வந்தால் மட்டும்தான் அவருக்கு மவுசும் மரியாதை. ஸோ அதை தான் நானும் எதிர்பார்க்குறேன், அவர் அப்படி தான் வருவார்.
ஓ.
ஸோ அப்படி வந்து தான் அவர் வந்து ஒரு மாற்றத்தை, ஏன்னா விஜய்க்குன்னு ஒரு தனி ஒரு ஒரு அங்கீகாரம் நிறையா வந்திருக்காங்க.
அவருக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்கு, ஆந்திரா, கேரளா அந்த மாதிரி.
ஸோ அதனால் வந்து vijay தான் வந்து தனிச்சு தான் வருவார், அவர் கூட்டணி வைக்க மாட்டார், அது தெரியும்.
ம். இப்போ இந்த ஆளும் கட்சி கூட திருப்பி வர்றதுக்காக நிறைய விஷயங்கள் நல்லது சொல்றாங்க. அது திருப்பி செய்வோம், அது இதுன்ட்டு அப்படின்னு நிறைய விஷயங்கள் நமக்காக கொண்டு வந்து சொன்னாங்க. இது எப்படி ஐயா இது?
இல்லை, இன்றைக்கி வந்து ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க, ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க உண்மையிலே மக்களுக்கு வந்து நல்ல விஷயந்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா தின்னுட்டு புறம் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஸோ இன்றைக்கி அவங்க கொடுக்குற அந்த நல்ல விஷயத்தெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் வந்து அவங்கள எதுவும் நம்ம குறை சொல்லலை. இந்த எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்களேன், இந்த ஏற்றம் தாழ்வு மேலே கீழே இது எல்லாமே வந்து அந்த கிரக நிலையோட கட்டுப்பாட்டில் தான் நடக்கும்.
ம்.
ஸோ அது வந்து எப்போ வேணும்னா வந்து ராட்டினம் எப்படி கீழே மேலே சுற்று, கீழே இருக்கிற பெட்டி அந்த மாதிரி அது எப்போ வேணால் மாறும், சரிங்களா?
ஆமாம்.
அது வந்து அது ஒன்று vijay ஆளுங்கட்சியாக உட்காருவார், அப்படி இல்லைன்னா vijay எதிர்கட்சியாக உட்காருவார். மற்ற எந்த ஒரு இயக்கத்துக்கும் அந்த இடத்துல இடம் இல்லை. ஸோ இது எனக்கு நல்லா தெரியும். இது நான் கொடுத்த தகவல் தான். இப்போயும் திரும்பி இந்த சேனலில் நான் பதிவு பண்ணுறேன்.
ம்.
கண்டிப்பாக அந்த மாற்றத்தை விஜயால் தாவேக்காவால் தான் கண்டிப்பாக கொடு.
ஓ
அதுக்காக நான் vijay கட்சியிலையோ vijay ரசிகரோ எதுவுமே இல்லை. எனக்கு வந்து ஆன்மீக தகவல் தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். எனக்கும் விஜய்க்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை.
ஐயா, இப்போ நிறைய கடல் சீற்றம், இப்போ உலக அழிவு, இதை பற்றிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். அழிய போகுது அப்படின்லாம் நம்ம சொல்கிறாங்க. இந்த 2025 இது நமக்கு எப்படி இருக்கும்? இந்த ஒரு வருட காலம் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு நடக்க போகுது அப்படின்றது உங்க ஆன்மீகத்தில் ஏதாவது தெரிய வந்திருக்கா?
ஒரு ஒரு மாபெரும் சீற்றம், ஒரு மாபெரும் பேரழிவு இருக்குது.
ம். ம்.
அதுவும் தமிழ்நாட்டுக்கே இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். 2027க்குள்ளே தமிழ்நாட்டில் வந்து இப்போ எப்படி சுனாமியால் மொத்தமாக மக்கள் வந்து இறந்தாங்க, ஸோ அந்த மாதிரி இப்போ அதை சொன்னதுக்கப்புறம் தான் 2 தடவை ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மலை சரிவு, இதெல்லாமே வந்து அதுக்கப்புறம் தான் நடந்துச்சு. ஆனால் அது நீங்கள் சொன்னது இதுதானான்னு என்னை சேனலில் கேட்டாங்க.
ம்.
ஆனால் இதெல்லாம் இல்லை, இதை விட பெரிய ஒரு விஷயம் நடக்க இருக்குது. அது கண்டிப்பாக நடக்கும். 2027க்குள்ளே இந்த விஷயம் வந்து நம்ம எல்லாருமே பார்ப்போம், கண்டிப்பாக பார்ப்போம்.
ம். தமிழ்நாட்டுலன்னா நீங்க எந்த பகுதியை வந்து நீங்க சேர்ந்து சொல்றீங்க?
மக்கள் மொத்தமாக கூடக்கூடிய இடம், மக்கள் மொத்தமாக எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு பேரழிவு இருக்குது.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இயற்கை சீற்றமே இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஒரு மழை வருது, அந்த மழை வந்து ஒரு வெள்ளமாக வந்து வடிஞ்சிருது.
ம்.
அதனால இறப்பு வந்து கம்மி தான். ஏன்னா இப்போ கூட வந்த மழையை வந்து ஆளுங்கட்சி வந்து நல்லா கையாண்டாங்க.
ம்.
ஸோ அதனால் வந்து பாதிப்புகள் குறைஞ்சிச்சு. ஆனால் இதே இயற்கை சீற்றத்தினால மக்களோட இயல்பு நிலை பாதித்து மக்களுக்கு வந்து ஒரு ஒரு அதாவது மருத்துவ ரீதியாக பிரச்சனைங்க வந்து அப்படி மொத்தமாக அப்படி இறப்பாங்க.
ம்.
நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
ஐயா, இந்த விஷயங்கள் வந்து நடக்கிறது எந்த காலம் அப்படின்னு சொல்ல முடியுமா? இந்த டிசம்பர் மாதம் அப்படி சொல்கிறீங்களா?
2027க்குள்ளே நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அது வந்து அந்த நேரத்தில் இருக்கிற ஆளுங்கட்சி, இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி அந்த நேரத்தில் ஆண்டாலும் சரி, இல்லை புதுசாக யாராவது வந்து ஆண்டாலும் சரி, இந்த ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க மக்களுக்கு தேவையான பாதுகாப்பை செஞ்சு வச்சுக்கோங்கன்னு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லிட்டேன்.
ம்.
ஸோ கண்டிப்பாக
அதாவது இந்த வருடங்கள் 2027க்குள்ள நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
சரிங்க ஐயா. நிறைய விஷயங்கள் வந்து கட்சிகளை பற்றியும் அரசியலை பற்றியும் உங்களால் நாங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய ஆன்மீக விஷயங்களை வந்து நாங்கள் இது மூலியமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். மிக்க நன்றி ஐயா. வேற ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
வணக்கம்.
வணக்கம்.